அண்ணா சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மச்சான்
நீ சொல்லுன்னு முத்துப்பாண்டி சொல்லவும் இந்த ஊர்க்காரங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். என் தங்கச்சிக்கு இந்த வெங்கடேஷ்க்கு எப்படி கல்யாணம் நடந்துச்சு, அதுவும் எப்படி கஷ்டப்பட்டு நடந்தது. எங்க அம்மா அவ உசுரை கொடுத்து இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சா. உசுரே போனாலும் பரவாயில்ல, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு உசுறு ஓயல்ல இந்த கல்யாணம் நடந்தது. அப்படி கல்யாணம் மூச்சுக்கிட்டு போய் என் தங்கச்சி பேரில் இருக்கிற ஸ்கூலை இவங்க 3 பேர் கேடுகிட்ட 3 பேரும் அந்த ஸ்கூலை எழுதி வாங்கணும்னு என்னமா கொடுமைப்படுத்தினாங்க என் தங்கச்சியை. இந்த அயோக்கியம் படுத்தின பாட்டால ரத்னா தற்கொலையே பண்ணிக்க போயிட்டா. சண்முகம் தான் படாத பாட விட்டு அவளை காப்பாத்தினான். இப்படி பரணியும் சொல்லிட்டு இருக்கும்போது பஞ்சாயத்து தலைவர் சொல்றாங்க, அதை பத்தி தானே ஊரே கதகதையா பேசிச்சுங்கிறாங்க.
ஏமா
ஆமாமா, இவன் பேர்ல 2 கேஸ் இருக்கு, உள்ள தள்ளியும் அப்ப சும்மா இருந்தானா மறுபடியும் பெயில் வாங்கிட்டு வந்து வெளியில வந்து இந்த நாரப்பைய திரும்ப திரும்ப அவளை வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்கான். சரி இனிமேலாவது திருந்துவானாக்குன்னு ஏன் பொண்டாட்டியும் இவன் பேச்சை நம்பி வீட்டுக்குள்ள சேர்த்துனா, என் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் சேர்ந்து இவனை வீட்டுக்குள்ள சேர்த்தணும்னு சொன்னதுனால நானும் சரின்னு சொல்லி விட்டா அங்கேயும் வந்து என் தங்கச்சி பேருக்கு அவ பேரெல்லாம் சேர்த்துனா. எல்லாரும் இதையெல்லாம் பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்கன்னு சண்முகம் கேட்க, ஆமா அது என்னோட தப்பு தான், லவ் பண்ணி தானே கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க, சரி திருந்திட்டாருன்னு நினைச்சு நானும் ஒரு வாய்ப்பு கொடுத்தேன். கட்டின பொண்டாட்டிய வேற ஒரு ஆள் கூட சேர்த்து வச்சு நாடகம் ஆடிட்டான். இப்படி ஒரு கேடு கெட்டவன் உலகத்துல இருப்பாங்களா, நீங்களே சொல்லுங்க ஐயான்னு பரணி கேட்கவும், ஐயா அந்த அன்னைக்கு எங்க குடும்பமே கோணி குறுகி நின்னுது, அந்த அவமானத்துக்கு யாருனாலும் பதில் சொல்ல முடியுமான்னு வைகுண்டம் கேட்கறாங்க. எங்க அண்ணன் தான் எப்படியோ சபதம் போட்டு இவன் தான் எல்லாத்தையும் செஞ்சான்னு சாட்சியோட போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுத்தது. அதோட முடியலையே, என்னை கடத்திக்கிட்டு போய் என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணனா அந்த கேஸும் இவன் பேர்ல இருக்கு. எனக்கு வேண்டவே வேண்டாங்க ஐயா, இப்படிப்பட்ட ஒரு ஆள் கூட நான் வாழவே மாட்டேங்கிறாங்க ரத்னா. இதை பாருங்க, இன்னைக்கு மேல என் தங்கச்சிக்கு இவனுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. நீங்க இவங்கிட்ட இருந்து என் தங்கச்சிக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருங்க. இவனுக்கு என் தங்கச்சிக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு உறுதிப்படுத்துறதுக்கு தான் இந்த பஞ்சாயத்தையே நான் கூட்டியிருக்கேங்கிறாங்க சண்முகம். ஐயா இந்த ஒத்த வெத்தலை சாட்சியை வச்சு தயவு செய்து ரத்னாவோட வாழ்க்கையை அத்து விட்டுருங்கன்னு வைகுண்டம் கெஞ்சி கேட்குறாங்க. பாருங்க ஐயா, ரத்னா கழுத்துல இருக்கிற தாலியை கழட்டி அந்த வெத்தலை மேல வைக்கிறோம். இனிமே அவனுக்கு ரத்னாவுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு பஞ்சாயத்தார் முன்னாடி உறுதி சொல்லிடுறோம். பிரசிடண்ட், நீங்க தீர்ப்பு சொல்ற இடத்துல இருந்தாலும் நியாயமா பஞ்சாயத்து கூப்பிட்டு நீங்க தீர்ப்பு கேட்டுட்டு இருக்கிறீங்க, இது உங்க பெருந்தன்மையை காட்டுதுன்னு ஊர் பஞ்சாயத்தார் பெருமையை சொல்றாங்க. வெங்கடேசன் அந்த ஊர் பெரியவரை கூப்பிட்டு, ஐயா இது பஞ்சாயத்தா இல்ல பாராட்டு விழா நடத்திக்கிட்டு இருக்கீங்களா, இந்த ஆளை கூப்பிட்டு வச்சு பாராட்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கறாங்க. ஏய் வெங்கடேசு, பஞ்சாயத்து வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், என்கிட்ட விடு நான் பாத்துக்கிறேன்னு சொன்னவரு பஞ்சாயத்து கூப்பிட்டு எல்லா முறையா செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இது உன்னோட நல்லதுக்குன்னு நீ நினைச்சுக்கோங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏப்பா வெங்கடேஷ், பஞ்சாயத்துன்னு வந்துட்டா எந்த மாதிரி பேசுறதுன்னு உனக்கு தெரியாதா, கொஞ்சம் அடங்குப்பா, அடங்கி பேசுங்கிறாங்க ஊர் தலைவர். டேய் ஒரு வார்த்தை என் மச்சாங்கிட்ட மட்டும் நான் ஊன்னு சொல்லியிருந்தா நீ இங்க நின்று பேசிட்டு இருக்க மாட்டேன், ஒழுங்கா பார்த்து பேசுங்கிறாங்க முத்துப்பாண்டி. யோ என்னையா பண்ணி போடுவீங்க, எப்படியாவது கொடுத்தா நான் அப்படியே நிக்கணுமா, நியாயம்னு ஒன்று இருக்குல்ல, எல்லா தரப்பையும் கேட்கணும், உங்க தீர்ப்பை மட்டும் நீங்க சொல்லிட்டா சரியா போயிடுமா, எல்லாத்துக்கும் ஒரு வரமுறை வேண்டாமான்னு வெங்கடேஷ் கேட்கவும், ஆமாமா வெங்கடேஷ் உன் தரப்புல என்னப்பா நியாயம் இருக்கு, நீ செஞ்ச அக்கிரமெல்லாம் ஊருக்கே தெரியுமில்லைங்கிறாங்க.
நீங்க
ஆமாம்மா நீங்க அக்கிரமம்னு சொல்றீங்க, ஆனா நான் அதை ஒத்துக்கணுமில்ல.
அந்த
ஸ்கூலை என் பேர்ல எழுதி கொடுக்க சொன்னேன், அவ என் வீட்டுக்காரம்மா பேர்ல இருந்த ஸ்கூலை என் பேர்ல எழுதி கொடுக்க சொன்னதுல என்ன தப்புன்னு கேட்குறேங்கிறாங்க வெங்கடேஷ். வெங்கடேஷ் என்ன சாதாரணமா சொல்றீங்க, அந்த ஸ்கூல் என்ன சண்முகம் கட்டுன்னு நினைச்சீங்களா?
ஊர்க்காரங்க அத்தனை பேர் ஒவ்வொரு துளி காசா கொடுத்து அந்த ஸ்கூலை கட்டுனது. அந்த ஸ்கூலு ரத்னா பேர்ல தான் இயங்கிட்டு இருக்கு. ஆனா அது ஒன்றும் ரத்னாவுக்கு சொந்தமானது கிடையாது. அது உங்க சொத்தோ ரத்னா சொத்தா கிடையாது, அது ஊரோட சொத்து.
எவ்வளவு
தைரியம் இருந்தா அதை போய் நீங்க எழுதி கேட்பீங்கன்னு பரணி கேட்கவும் அப்படியே செருப்பால் அடிச்ச மாதிரி நிக்கிறாங்க வெங்கடேஷ்.
அட
திக்கால பரதேசி கூட நிக்குதே, அவங்க அப்பனா ஆத்தாலும் என் பொண்ணை என்னமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் கொடுமைப்படுத்தினாங்க, பிள்ளை சாவர் நிலைமைக்கு கொண்டு போனாங்களே, இதெல்லாம் எந்த கணக்கில் எடுத்துக்கிறதுன்னு கேட்குறாங்க வைகுண்டம்.
என்
எங்க புருஷன் பொண்டாட்டின்னு இருந்தா சண்டை வரத்தான் செய்யும், அதுக்காக உங்க பொண்ணு சாவணும்னு முடிவெடுத்தா அதுக்கு நாங்களா பொறுப்புன்னு கேட்குறாங்க வெங்கடேஷ்.
ஐயா
இவன் அடங்க மாட்டா, எந்த மாதிரி வேலையெல்லாம் கீழ்த்தரமா செஞ்சு போட்டு இப்ப எப்படி பேசுறான் பாருங்கன்னு வைகுண்டம் கேட்கவும், இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த ஆள் செஞ்ச தப்ப உணரவே இல்லை, தயவு செய்து நீங்களே இதுக்கு ஒரு முடிவை சொல்லுங்கன்னு பரணியும் கேட்குறாங்க.
ஐயா ஐயா
இவனுக்கு என்ன தனியா முடிவு சொல்லிக்கிட்டு முதல்ல எல்லாரும் முன்னாடியும் ஒரு முடிவை சொல்லுங்க, இவனை வெட்டி இறக்கிட்டு அந்த தாலியை இறக்கிடுவேங்கிறாங்க சண்முகம்.
அப்படி இல்லை தயவு
செய்து அத்து விடுங்க, அப்படி இல்லைன்னா இவன் போனமா தான் போவான்னு கொதிச்சு நிக்கிறாங்க சண்முகம். இதை பார் வெங்கடேஷ், நீ செஞ்ச கேடு கெட்டத்தனமெல்லாம் ஊருக்கே தெரியும், இதுக்கப்புறமும் உங்ககிட்ட விசாரிக்கணுங்கிற அவசியம் எதுவுமே கிடையாது. பிரசிடென்ட் ஐயா சண்முகம் சொன்னது எல்லாமே நியாயம்னு நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதனால என்னன்னா வெங்கடேஷ் ரத்னா கழுத்தில் கட்டின தாலியை ரத்னா அவுத்து அதை வெங்கடேஷ் கிட்ட கொடுத்துடணும். இனிமே வெங்கடேஷ்க்கு ரத்னாவுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு வெத்தனையை கிள்ளி போட்டுட்டு போலாம்னு நாங்கள் எல்லாரும் முடிவு பண்ணியிருக்கோம்னு பஞ்சாயத்தார் தீர்ப்பு சொல்றாங்க.
பிரிச்சு
விட்டதுக்கு அப்புறமா வெங்கடேஷ் மறுபடியும் ரத்னா கிட்ட பிரச்சனை பண்ணுனா அப்புறம் ஊர் பஞ்சாயத்தே எல்லாரும் சேர்ந்து பிரச்சனையை தானே கையில் எடுத்துக்குவாங்க. இந்த தீர்ப்புல எல்லாத்துக்கும் சம்மதமானு கேட்கும்போது வெங்கடேஷ் மறுபடியும் குறுக்க பேசுறாங்க. ஆமா, பஞ்சாயத்து தலைவர்னா எல்லாரும் ஒன்னா வந்திருக்கணும்ல, ஒருத்தர் வரவே இல்லையே, அதுக்குள்ளேயே நீங்களா தீர்ப்பு சொன்னா அது என்ன அர்த்தம்னு கேக்குறாங்க வெங்கடேஷ். பஞ்சாயத்துல சவுந்தரபாண்டி ஐயாவும் ஒரு ஆள் தானே, அவர் வராம எப்படி நீங்க தீர்ப்பு சொல்வீங்க?
எங்க
இந்த கேடு கட்டுவன் ஏதோ உளறிக்கிட்டு இருக்கிறான்னு அவன் பேசுறதை நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்களாங்கிறாங்க சண்முகம். இங்க பாரு வெங்கடேஷ், சொல்ல வேண்டியவங்க எல்லாத்துக்கும் தகவல் சொல்லியாச்சு, அவர் தான் வரலன்னு, அவருக்காக இந்த பஞ்சாயத்து காத்துக்கிட்டு இருக்குமான்னு கேட்கும்போது ஆமா காத்துக்கிட்டு இருந்துதான் ஆகணும், அவர் வந்தாருன்னா தான் எனக்கு நியாயம் கிடைக்கும், அவர் வர வரைக்கும் நீங்க காத்துக்கிட்டு இருந்துதான் ஆகணும், அதுக்கு முன்னாடி நீங்க எது சொன்னாலும் நான் ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க வெங்கடேஷ்.
அவர்
லே பாண்டி, எனக்கு ஆரம்பத்துலேருந்தே இந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது, உங்க அப்பனோட சேர்ந்துக்கிட்டு தான் இவன் ஏதோ உள்குத்து குத்திக்கிட்டு இருக்கான், இப்போ எனக்கு கன்ஃபார்மா புரிஞ்சு போச்சுங்கிறாங்க சண்முகம். சண்முகம் அப்படியா சொல்றீன்னு முத்துப்பாண்டி கேட்கவும், ஆமா நம்ம குடும்பத்துக்கு யார் யாரெல்லாம் எதிரியோ அவங்க கூடவெல்லாம் கூட்டணி போடுறது தானே உங்க அப்பனுக்கு வேலை. ஆமாண்டா, இந்த வெங்கடேஷ் ஏதோ திட்டத்தோட தான் வந்திருக்கான், இந்த அடியால் கூட இவன் போட்ட திட்டமா தான் இருக்கணும், அப்பா தான் ஐடியா கொடுத்துருப்பான்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க பரணி. இப்போ என்னெல்லாம் செய்யலாம், அப்பா வரக்கூடாதுன்னு நம்ம வேணா பிரச்சனை பண்ணலாமான்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. அந்த ஆள் வந்தா என்ன தலையை சீவிடுவேனா, வரட்டும், நியாயம் நம்ம பக்கம் இருக்கும், என்ன நடந்தாலும் சரி பாத்துக்கலாங்கிறாங்க சண்முகம். பாக்கியம், சனியன், சவுந்தரபாண்டி 3 பேர் வராங்க. பாக்கியம் கார் விட்டு இறங்கி வந்ததும், லே சண்முகம் என்னாச்சு, என்ன முடிவாச்சுன்னு கேட்கறாங்க. தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி தான் உன் புருஷன் ஏதோ ஒரு கல்லாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கான்ல, அதுக்காகத்தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோங்கிறாங்க சண்முகம்.
அவனுக்கு
சவுந்தரபாண்டி சனியனை கூப்பிட்டு சொல்றாங்க, பாத்தியா ஊருக்கே பிரசிடண்ட் இந்த சண்முக பையன், ஆனா மொத்த சனமும் நம்மளுக்காக காத்திருக்காங்க பாரு. ஐயா ஊரே உங்களை மதிக்குது, ஆனா அம்மா உங்களை மதிக்கிறாங்களான்னு பாத்தீங்களா, விறுவிறுவிறுன்னு நடந்து போய் சண்முகம் பக்கத்துல எல்லாம் நிக்கிறாங்கன்னு சனியன் போட்டு கொடுக்கவும் இவளுக்கு ஒரு பஞ்சாயத்து கூட்டினா தான் சரியா இருக்கும். சரி சரி இப்போ சூடா இருக்குது, முதல்ல போய் கொடை எடுத்துக்கிட்டு வா போடா சனியான்னு சொன்னதும் சனியன் ஓடி போய் கொடை எடுத்துட்டு வராங்க.
ரத்னா அண்ணங்கிட்ட சொல்றாங்க, அண்ணா மாமா வந்திருக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க. அதுக்கு பரணி சொல்றாங்க, ரத்னா நீ எதுக்கு பயப்படுற, நியாயம் நம்ம பக்கம் இருக்கு. இந்த பஞ்சாயத்து முடிச்சு போகும்போது உன் தாலி உன் கழுத்துல இருக்காது, போதுமா, எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், தைரியமா இருங்கிறாங்க பரணி. சவுந்தரபாண்டி குசு குசுன்னு போய் வெங்கடேஷ் கிட்ட என்னால எல்லாம் பேசி முடிச்சுட்டானுங்களாங்கிறாங்க. ஆமாங்க ஐயா எல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க, நீங்க மட்டும் வராம இருந்திருந்தீங்கன்னு வைங்க எல்லா பயல்களும் எனக்கு எதிராக தான் இருக்கானுங்க. ஏய் நீ எதுக்கும் கவலைப்படாத, அதான் நான் வந்துட்டனால நான் பாத்துக்கிறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சவுந்தரபாண்டி போய் உட்கார்றாங்க. என்னல எல்லாம் பஞ்சாயத்து முடிஞ்சுதான்னு கேட்குறாங்க. ஐயா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தீர்ப்பு சொல்லலான்னு உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தோங்கிறாங்க. ஐயோ இந்த ஊர் மரியாதை, பஞ்சாயத்து பிரசிடென்ட், ஊர் பிரசிடென்ட் எல்லாமுக்கும் இந்த சண்முகம் இருக்காரு. ஆனா நான் ஒன்றும் இந்த மரியாதையெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே. டேய் சண்முகம் நீ எதுக்கு இப்போ டென்ஷன் ஆகுறேன்னு பரணி கேட்கவும் உங்க அப்பா எவ்வளவு திமிரா சிரிக்கிறாருன்னு பாருங்க. அவர் எப்பவுமே ஒரு மாதிரியா தான் சிரிப்பாரு. அவரை பார்த்து ஏன்டா டென்ஷன் ஆகுற? டேய் பரணி இந்த ஆளு ஆட்டத்தை கலக்கித்தான் வந்திருக்கான், இவன் ஒன்றும் நியாயமா பேச வரலைங்கிறாங்க. டேய் அதுக்கு தான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா இரு, நியாயம் நம்ம பக்கம் தான் இருக்கு, தீர்ப்பு நம்ம பக்கம் தான் சொல்லுவாங்க, நீ அமைதியா இருங்கிறாங்க பரணி. சரி வர வேண்டிய ஆளுங்க எல்லாரும் வந்தாச்சு, பஞ்சாயத்தை தொடரலாங்கிறாங்க. ஏனுங்கய்யா பஞ்சாயத்து தொடர்க்கு இதுக்கு மேல என்ன இருக்கு, நடந்த அத்தனையும் நாங்களும் விழாவாரியா சொல்லிட்டோமில்லங்கிறாங்க பரணி. ஐயா எல்லாத்தையும் கேட்டுட்டு இப்பதானே தீர்ப்பு சொல்லணும்னு எல்லாரும் முடிவு பண்ணீங்க. இதை பாருங்க, எங்களால சட்டப்படி இதுக்கு ஒரு முடிவு எடுக்க முடியல. இந்த பஞ்சாயத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் நாங்களா பார்த்து இந்த விவாகரத்துக்கு ஏற்பாடு பண்ணத்தான் போறோம். ஊர் பஞ்சாயத்து முக்கியம்னு தான் நாங்க எல்லாரும் இங்க வந்திருக்கோம். நீங்க தான் இந்த விஷயத்துல தாலியை திருப்பி கொடுத்துட்டு இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுக்கணும். பரணி கேட்டுட்டு இருக்கும்போது வெங்கடேஷோட அம்மா அழுகுறாங்க. ஐயா எங்க பேர்லயும் தப்பு இருக்கு, என்னென்னமோ நடந்து போச்சு, ஆனாலும் சின்ன சிறுசுங்க வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், பஞ்சாயத்துல நான் கேட்டுக்கிறேங்க ஐயாங்கிறாங்க. இதை பாருங்கம்மா, பேச வேண்டியது நீங்களும் அந்த வெறும்பயலோ கிடையாது, சம்மந்தப்பட்டவங்க ரெண்டு பேரும் தான் பேசணும். ஏய் வெங்கடேஷ் அந்த பிள்ளை உன் கூட வாழ பிடிக்கலன்னு சொல்லுது, நீ என்ன சொல்ற? உன் கூட வாழ பிடிக்கலன்னு அவ கழட்டி கொடுக்குற தாலியை வாங்கிக்கிட்டு போறியா, இல்ல 6 மாசம் அவ கூட சண்டை சச்சரவு இல்லாம வாழ்ந்து காட்டுறேன்னு நீ சொல்ல போறியா? சவுந்தரபாண்டி வெங்கடேஷ்க்கு சாதகமா எடுத்து கொடுத்து பேசுறாங்க.
ஏ
உனக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு வேணும்னா கேளு, பஞ்சாயத்து முன்னாடி கேட்கறதுல தப்பு இல்லைங்கிறாங்க. ஐயா நான் கேட்கணும்னு நினைச்சதை நீங்களே சொல்லிட்டீங்கன்னு சொல்றாங்க வெங்கடேஷ். பாத்தியாலே வந்ததையும் அவன் வேலையை ஆரம்பிச்சுட்டான். ஏய் சண்முகம் நீ கொஞ்சம் பொறுமையா பேசுங்கிறாங்க பரணி.
ஏய்
வாய்ப்பு கேட்கறக்கா நாங்க வந்திருக்கோம், இவங்கிட்ட இருந்து வேண்டவே வேண்டான்னு விடுதலை வாங்கி அத்தோடுறதுக்கு தானே நாங்க வந்திருக்கோங்கிறாங்க சண்முகம். ஏய் சண்முகம் நீ பேசக்கூடாது, உன் தங்கச்சி தான் பேசணும். இல்லை ரத்னா நீ சொல்லு. ஒரு 6 மாசம் இந்த பையன் கூட கொஞ்ச நாள் வாழ்ந்துதான் பாரு, அந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு மிஸ்டர் சவுந்தரபாண்டி. அவனுக்கு எங்க வீட்டிலேயே தங்க வச்சு நாங்களும் ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், அதை புரிஞ்சுக்காம இவன் அநியாயம் பண்ணியிருக்கான்னு சொல்றாங்க பரணி.
அடடா
இங்கிலீஷ்ல எனக்கு அருமையான மரியாதை கொடுத்திருக்கே பரணி, அவனுக்கு சொன்னதுதான் உனக்கும் சொல்றேன், நீ எதுவும் பேசாத, எல்லாம் ரத்னா சொல்லட்டும். முடியவே முடியாது, இந்த மனுஷன் கூட என்னால ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. கட்டின பொண்டாட்டியா அடுத்தவங்க கூட ரூம்ல வச்சு பூட்டினவங்க கூட எப்படி எவளால வாழ முடியும்? எனக்கு இந்த நரக வாழ்க்கை வேண்டாங்கிறாங்க ரத்னா. என்ன மாமனாரே என் தங்கச்சி சொன்னது காதுல விழுந்ததா உனக்கு? இல்ல அவனை செருப்பால் அடிச்சுதான் அவளை துரத்த சொல்லணுமா? வீட்லயே அவன் கட்டின தாலி அவன் மூஞ்சிலேயே அடிச்சு விசிறி அவனை அடிச்சு துரத்தி இருக்க முடியும். இருந்தாலும் ஊருக்கு முன்னாடி தான் இதை முறையா செய்யணும்னு நாங்க இங்க வந்திருக்கோம், அதனாலதான் இந்த பஞ்சாயத்தையே கூட்டியிருக்கோம்னு சண்முகம் சொல்லவும் வைகுண்டம் கேட்கறாங்க. பஞ்சாயத்தாருக்கு ஒரு விண்ணப்பங்க, இந்த சவுந்தரபாண்டி உட்கார்ந்து பேசுறதுல எனக்கு ஒரு துளி கூட விருப்பமே இல்லை. ஏற்கனவே பஞ்சாயத்து பேசி முடிச்சாச்சு, அப்புறம் எதுக்கு இந்த ஆள் வந்து வந்திருக்காரு? சத்தியமா சொல்றேன், இந்த ஆள் எங்களுக்கு கெடுதல் பண்றதுக்காக இங்க வந்திருக்கான். அவரோட வீட்டுக்காரி நான் சொல்றேன், இந்த கேடு கெட்டவனால எங்க வீட்டு பொண்ணு அனுபவிச்சதெல்லாம் போதுங்க.
இதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட எங்க ரத்தனா இவங்க கூட வாழ மாட்டான், நாங்க அனுப்பி வைக்கவும் மாட்டோம், தயவு செய்து அத்து விட்டுருங்க சாமி, உங்களை கை எடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்னு பாக்கியம் எல்லாரும் முன்னாடியும் கேட்கறாங்க.
ஆமாங்க ஐயா, போலீஸ்காரனா கேட்குறேன், தயவு செய்து அத்து விட்டுருங்க ஐயான்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. ஏய் பாண்டி, முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, ரத்னா தாலியை கழட்டி கொடுப்பா, அதை வாங்கிக்கிட்டு பேசாம அமைதியா போகணும், அதுக்கு மேல எந்த வித பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அதுக்கு மீறி பிரச்சனை பண்ணனா தூக்கி உள்ள வச்சிருவேன் ஜாக்கிரதைங்கிறாங்க முத்துப்பாண்டி.
அது ஏ
போலீஸ் அப்படி எடுத்து உள்ளார வைக்கிறதா இருந்தா உள்ளார வெய்யி, அதே மாரி கோர்ட்ல போய் சமாளிச்சுக்கிட்டும். அதை விட்டு போட்டு இந்த மாதிரி எதுக்கு கட்ட பஞ்சாயத்து கொண்டு வந்து விட்டு போட்டு கூட நீங்க ஒரு போலீஸா நிக்கிறது தப்பு இல்லைங்கிறாங்க சவுந்தரபாண்டி. பாத்தீங்களா என்ன பேச்சு பேசுறாரு பாத்தீங்கல்ல, வந்ததும் வராதுமா அவர் சிலும சத்த ஆரம்பிச்சுட்டாரு பாருங்கிறாங்க சண்முகம். இந்த ஆள் வந்தா பஞ்சாயத்தை முடிக்க விட மாட்டாருன்னு நானும் சொன்ன நல்லங்கிறாங்க சண்முகமும் வைகுண்டமும். இந்த ஆள் பேசக்கூடாதுங்க, பேசினா சரியா வராது. சண்முகம் நீ பேசலங்கிறாங்க வைகுண்டம். கொஞ்சம் பொறுமையா இருங்கிறாங்க பரணி. ஐயா, இந்த சவுந்தரபாண்டி வராதுக்கு முன்னாடி நீங்க பஞ்சாயத்துல எப்படி தீர்ப்பு முடிச்சீங்க? ரத்னா தாலி அவுத்து கொடுக்கறதா முறைன்னு சொன்னீங்கல்ல, அதானே ஏற்கனவே முடிவை சொல்லியாச்சுல்ல, அப்புறம் இந்த மனுஷன் மனுஷன் எதுக்கு கேட்கணுங்கிறாங்க பாக்கியம். ரத்னா நீ தாலி அறுத்து இதோ இந்த வெத்தலை மேல வெய்யி, ரத்னா நீ அறுத்து போட்டுடி, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். ரத்னா நீ அறுத்து வெய்யி, என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க சண்முகம். ஏய் பாத்தி ஆரம்பி ஆரம்பிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ரத்னா வேண்டாம் ரத்னா, அந்த தாலி அவுக்காதீங்கிறாங்க வெங்கடேஷ். அவ வேண்டான்னு சொல்றான் பாரு, அப்பதான் நீ அந்த தாலியை அறுத்து வைக்கணுங்கிறாங்க சண்முகம்.
ரத்தம்
அந்த தாலியை அறுத்து வீசாதான் அது நான் கட்டின தாலிங்கிறாங்க வெங்கடேஷ். ஆமா, அந்த தாலி அவ அறுத்து வீசத்தான் செய்வா, அதை நீ தடுக்க முடியாதுன்னு பரணி சொல்லவும் எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, ஒரே ஒரு விஷயம் தான், இந்த ரத்னாவுக்கு சாந்தி முகூர்த்தம் இன்னும் நடக்கவே இல்லை.
எனக்கு
ஒருவேளை அப்படி நடந்திருந்தா இந்த நிமிஷம் வரைக்கும் அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கும். இப்படி சொன்னதும் ரத்னாவுக்கு சரியான கோவம் வருது. டே பொறுக்கி ராஸ்கல், முதல்ல வாய் மூடுடா. இப்போ இந்த நிமிஷம் நான் இந்த ரத்னாவை இழுத்துக்கிட்டு போய் சாந்தி முகூர்த்தம் பண்ணத்தான் போறேங்கிறாங்க வெங்கடேஷ். அதுக்கப்புறமும் இவ என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு நானே அந்த தாலியை அறுத்துக்கிட்டு போறேங்கிறாங்க வெங்கடேஷ். ரத்னாவை கைப்பிடிச்சு இழுக்கிறதுக்காக வெங்கடேஷ் வர்றாங்க. அப்படியே நெஞ்ச பார்த்து ஓங்கி ஒரு ரொத கொடுக்குறாங்க சண்முகம்.
என்ன
தைரியம் இருந்தா ஏன் முன்னாடியே என் தங்கச்சி மேல கை வைக்க வருவ, கேடு கிட்ட நாயேன்னு சொல்லி பின்னாடி வச்சிருந்த கத்தியை உருவி எடுக்கிறாங்க சண்முகம்.
இன்னைக்கு
இன்னைக்கு நீ செத்தேடான்னு சொல்லி சண்முகம் பாஞ்சுக்கிட்டு போகும்போது டேய் போய் அடிங்கடா அப்படின்னு அந்த ரவுடிங்க விடுறாரு வெங்கடேஷ்.
ஏவி
சண்முகம், முத்துப்பாண்டி, வெங்கடேஷ், அந்த ரவுடிங்க எல்லாரும் ஆள் ஆளுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. சண்முகம் கையில இருந்த கத்தி தவறி விழுந்துருது, அது வெங்கடேஷ் கையில கிடைச்சிருது.
எப்படி
எப்படியாவது இந்த வெங்கடேஷ் சண்முகத்தை குத்தணும்னு நினைச்சுக்கிட்டு சவுந்தரபாண்டி போய் சண்முகத்தை இழுத்து பிடிக்கிறாங்க.
அந்த
நேரம் பார்த்து முத்துப்பாண்டி வெங்கடேஷோட கையை இழுத்து பிடிச்சிக்கிறாங்க. கத்தி மறுபடியும் தவறிடுது. திரும்பி பார்த்த சண்முகம் சவுந்தரபாண்டி இழுத்து பிடிச்சிருக்கிறதும் சரியான பதிலடி கொடுத்தா எல்லாம் சரியா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே காதோட கும்மு குத்து குத்துறாங்க பாருங்க.
இந்த ஆளுக்கு
சவுந்தரபாண்டிக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நடந்தது என்னன்னு தெரியாம கொய்யன்னு சவுண்டு கேக்குது. கரகரகரன்னு சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஐயோ சாமி, எல்லா மனுஷங்களும் நிக்கிறாங்க, நான் மட்டும் இப்படி சுத்துறேன்னு சுத்திட்டு நிக்கிறாங்க. சண்முகம் கொடுத்தது அடியா இடியா ஒன்னும் புரியாம நிக்கிற சவுந்தரபாண்டிக்கு சரியான பதிலடி கிடைச்சிருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.